இறையேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 30ஆம் நாள் இன்று புனித பத்தில்தீஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் கிபி 635ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் பிறந்தார். இவர் வாழ்ந்த பகுதியில் கொள்ளையர்கள் கூட்டத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தது. ஒரு சமயம் டென்மார்க்கிலிருந்து வந்த கொள்ளையர்கள் புனித பத்தில்தீஸையும் அவரோடு சேர்ந்து ஒரு சிலரையும் கடத்திச் சென்று பிரான்ஸ் நாட்டில் இருந்த அடிமைச் சந்தையில் விற்பனை செய்தது. புனித பத்தில்தீஸ் அடிமைச் சந்தையில் ஏலத்திற்கு விற்கப்பட்டு கொண்டிருந்த தருணத்தில் பிரான்ஸ் நாட்டு அரசர் குளோவியஸின் அரசபையில் முக்கிய பொறுப்பில் இருந்த ரெஜினோல்டு அங்கு வந்தார். அவர் புனித பத்தில்தீஸின் அழகில் மயங்கி அவரை விலைக்கு வாங்கிக் கொண்டு அரண்மனையில் பணிக்கு அமர்த்தினார். அரண்மனையில் வேலை பார்த்த நாட்களில் புனித பத்தில்தீஸ் எல்லோரோடும் இரக்கத்தோடும் கருணையோடும் பழகினார். சக அடிமைகளின் பணியாளர்களின் துணிகளை துவைத்து தந்தார். அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய காலணிகளையும் துடைத்து அழகாக்கினார். இதனால் புனித பத்தில்தீஸ் குறித்து சக பணியாளர்களிடம் நல்ல மதிப்புண்டானது. நாளாக நாளாக புனித பத்தில்தீஸை குறித்த பேச்சு அரண்மனை முழுவதும் பரவியது. ஒருமுறை அரசன் புனித பத்தில்தீஸை குறித்து கேள்விப்பட்டு அவரை திருமணம் செய்து கொண்டார். அப்போது அவர் ஒரு சாதாரண அடிமையாக இருந்த தன்னை இறைவன் அரசியாக உயர்த்தியதை நினைத்து இறைவனுக்கு நன்றி சொன்னார். மன்னர் குளோவியஸின் மனைவியாக பிரான்ஸ் நாட்டின் அரசியாக உயர்ந்த பின்பு புனித பத்தில்தீஸ் செய்த முதல் காரியம் அடிமை வாணிபத்தை ஒழித்ததுதான். இதற்கு அடிமைகளிடமிருந்து மிகுந்த வரவேற்பு கிடைத்தது. அதற்கு அடுத்து அவர் அரசரோடு இணைந்து மக்கள் மீது இருந்த அளவுக்கு அதிகமான வரி சுமையை குறைத்தார். இதனால் சாதாரண ஏழை எளிய மக்களுடைய நன்மதிப்பை பெற்றார். புனித பத்தில்தீசுக்கு இறைவன் 3 குழந்தைகளை தந்து ஆசீர்வதித்தார். இதனால் புனித பத்தில்தீஸ் மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவராய் உணர்ந்தார். இப்படியெல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருந்த தருணத்தில் அரசர் குளோவியஸ் திடீரென்று இறந்து போனார். அப்போது பிள்ளைகள் எல்லாம் மிகவும் குறைந்த வயதினை உடையவர்களாக இருந்த காரணத்தினால் அவர்களில் யாரையும் அரசராக மணிமுடி சூட்ட முடியாது என்பதினால் புனித பத்தில்தீஸை நாட்டின் அரசியாக இருந்து எல்லா பணிகளையும் சிறப்பாக செய்து வந்தார். அவர் அரசியாக இருந்த காலகட்டத்தில் நிறைய ஆலயங்களையும் துறவற மடங்களையும் கட்டி எழுப்பினார். அதோடு ஏழை மக்களுக்கு பயன்பாட்டிற்கு என்று மருத்துவமனைகளையும் கட்டித்தந்தார். இதனால் மக்கள் அனைவரும் அவரை வணக்கத்திற்குரிய அரசி என்று வாயார புகழ்ந்தார்கள்.
தன்னுடைய மகன் குளோடயருக்கு நாட்டை ஆள்வதற்கான தகுதி வந்ததும் புனித பத்தில்தீஸ் நாட்டை அவனுடைய கையில் கொடுத்துவிட்டு தன்னுடைய கடைசி காலத்தை செல்ஸ் துறவற மடத்தில் கழித்தார். அங்கு அவர் மிகவும் சாதாரண பணிகளை செய்தார். எல்லோருக்கும் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டினார். இப்படிப்பட்டவர் கிபி 680ஆம் ஆண்டு நோயால் அவதிப்பட்டு இறந்து போனார். இவருக்கு கிபி 880ஆம் ஆண்டு திருத்தந்தை முதலாம் நிக்கோலஸால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவ்வாறு தனக்கு கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி இறைவனுக்கும் நாட்டிற்கும் நாட்டு மக்களின் வளர்ச்சிக்கும் அரும்பாடுபட்ட இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம்.